எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மாதைச்சேரி கிராமத்தில் ஐயப்பன்னு சொல்லி பேசுகிறேன். மாதைச்சேரி வடக்கு இந்த இடம். மாதைச்சேரி வடக்கில் இருபத்தி மூணு சர்வே நம்பரு. இருபத்தி மூணு சர்வே நம்பரில் ரெண்டு. இதில் வந்து எனக்கு எட்டரை ஏர்ஸ் இந்த இடம். எட்டரை ஏர்ஸ் இந்த இடம். இந்த ஒரு வயல் மட்டும் எட்டரை ஏர்ஸில் வந்து இருபத்தி ஒரு சென்ட்டு. இருபத்தி ஒரு சென்ட்டில் ஆறு சென்ட்டு உடச்சி எடுத்துக்கிட்டாங்க. Subdivision two B two A அப்படின்னு சொல்லி ஒரே சர்வே நம்பரில் ரெண்டு இதாக உடச்சி எடுத்துருக்குறாங்க. அது யார் செஞ்சான்னா ஒரு சர்வேயர் அதிகாரி செஞ்சுருக்கிறாரு, வேறு யாரும் செய்யலை. இது வந்து எனக்கு தெரியாது. நான் கேரளாவுக்கு கூலி வேலைக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் எனக்கு தெரியல. இது வந்து எங்கள் பூர்வீக நிலம். நாங்கள் வாங்கவும் இல்லை, விற்கவும் இல்லை. எங்கள் தாத்தா வந்து எங்கள் அப்பாவுக்கு கொடுத்தாங்க, எங்கள் அப்பா எனக்கு கொடுத்தாங்க. அப்படி இருக்கக்குள்ள இது எப்படி மாறிச்சு? இதுக்கு அந்த அதிகாரி தானே காரணம். அதனால் வந்துங்க இதை வந்து பயிர் தாக்கல் எடுக்க விவோ அம்மா வந்தாங்க காட்டுக்கு. வந்து இந்த வயல் யாருதுன்னாங்க. என்ன தாங்கம்மான்னு. அப்போ வந்து எஃப்எம்பியை பெரட்டக்குள்ள நான் பார்த்துட்டேன். இன்னும் டூ பி டூ ஏன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி நானாக பார்த்தேன். பார்க்கக்குள்ள இது வந்து சப்டிவிஷன் உடைச்சிருக்கிறாங்க. உடச்சி எட்டு வருஷம் ஆகுது. ஆனால் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் இதை எதுக்கு பார்க்குறோம்? அதனால் நாங்கள் லோனு அது இது எதுக்காவது வரைபடம் எடுத்திருந்தா எங்களுக்கு தெரியும். எஃப்எம்பியை நாங்கள் பார்க்கவே இல்லை. அப்புறம் வந்து நான் புதிய எஃப்எம்பி எடுத்து பார்த்தேன். பார்க்கக்குள்ள இது வந்து பாருங்கள் பழசு. இது வந்து இருபத்தி மூணில் ரெண்டு, இது பழசு. இது எட்டரை ஏர்ஸு இருபத்தி மூணு சென்ட்டு. இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே வந்து இதில் பாருங்கள், இது பழசு, இது புதுசு. இது இருபத்தி மூணில் ரெண்டு, இது வந்து டூ ஏ டூ பி அப்படின்னு சொல்லி இந்த கோடு அடிச்சிருக்குது. எனக்கு பார்த்ததும் ஆச்சரியமாகி போச்சு. அவி அப்போ இருந்த விவோ அம்மா வந்து லேடிஸு, அவங்கள்ட்ட நான் எதுவுமே கேட்கல, அவங்க புதுசு. அதனால் வந்துங்க நான் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு மனு கொடுத்தேன். மனு கொடுத்தாக்கா தாலுகா ஆஃபீஸில் கூப்பிட்டு நான் சொல்கிறேன், எல்லாம் செய்வாங்க போங்கன்னு சொன்னாங்க. சரின்னு விட்டேன். அங்கேருந்து தா கலெக்டர் ஆஃபீஸிலேருந்து மனு தாலுகா ஆஃபீஸுக்கு போய் தாலுகா ஆஃபீஸிலேருந்து எங்கள் ஊர் விவோவுக்கு வந்தது. விவோ என்னை கூப்பிட்டு மனு கொடுத்தியான்னாங்க. ஆமாண்ணே, ஏன் என்கிட்ட சொல்லலை? நாங்கள் ஏம்மா நீங்கள் புதுசு, உங்கள்கிட்ட சொன்னால் நீங்கள் எதுவும் செய்ய மாட்டீங்க, அதனால தான் நான் அங்கே மனு கொடுத்தேன். இது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னாங்க. நீ பயிர் தாக்கல் எடுக்க வந்தப்போ நான் தானே பார்த்தேன் அப்போ, அதனால தான் எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னேன். சரிங்க, எல்லாத்துலேயுமே உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. ஆப்பதிவேடு, சிட்டா, பத்திரம் எல்லாமே எஃப்எம்பி எல்லாமே கரெக்டாக இருக்குது. வரைபடத்தில் மட்டும் தவறு செஞ்சிட்டாங்க. அப்போ உள்ள சர்வேயர் தான் செஞ்சுருக்கிறாரு. இதை வந்து நீங்கள் பெருசு பண்ண வேணாம், நான் வந்து கேன்சல் லெட்ரு கொடுத்துட்றேன், கையெழுத்து போடுங்கன்னு சொல்லி அவங்களே ஒரு லெட்ரு எழுதி என்கிட்ட கையெழுத்து வாங்கினாங்க. அந்த லெட்டரை வந்து விவோ அம்மா வந்து ஆர்ஐக்கு அனுப்புனாங்க. ஆர்ஐ ஆஃபீஸில் வந்து அடுத்த ஒரு ரெண்டு நாள் கழித்து போய் பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு அங்கே போய் பார்த்தேன். அனுப்பிச்சி விட்டேன்னு சொன்னாங்க. எங்கே அனுப்பிச்சி விட்டிங்கன்னா தாலுக்கா ஆஃபீஸ், சின்ன சேலம் தாலுக்கா ஆஃபீஸில் போய் பாருங்கன்னு சொன்னாங்க. அதேமாரி நான் சின்ன சேலம் தாலுக்கா ஆஃபீஸில் போய் கேட்டால் இங்கே வரல, அங்கே வரல, இங்கே வரலன்னாங்க. ஒரு நாலஞ்சு டேபிளை எல்லாத்துலேயும் போயிட்டு தேடி பார்த்துட்டு இங்கே வரலன்னும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் வந்துட்டேன். திரும்ப வந்து ஆர்ஐ ஆஃபீஸுக்கே போனேன். ஆர்ஐ ஆஃபீஸுக்கே போகக்குள்ள அவங்க அனுப்பிவிட்ட ஃபைல் நம்பரை வந்து எழுதி கொடுத்தாங்க. யார்? ஆர்ஐ. இதை கொண்டு போய் திரும்ப நான் கொடுத்தேன். அப்போ வந்து நான் மூணாவது வாரம் நடக்கிறேன். மூணாவது வாரம் நடக்குள்ள இது கொடுக்கக்குள்ள அப்புறம் பார்த்துட்டு எல்லா சிஸ்டத்தையும் எல்லா டேபிளையும் தேடி பார்த்துட்டு இப்போ தாங்க வந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிங்க, அதை எனக்கு செஞ்சு கொடுங்கன்னு சொன்னேன். அங்கே இருந்தவங்க ஒரு மேடம் அம்மா தான் இருந்தாங்க. அவங்க வந்து எனக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகிறேன், எனக்கு பிறகு ருத்ரகுமார் அப்படின்னு சொல்லி புதுசாக வருவார், அவர் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாரு, நீங்கள் அவரை பாருங்கள், எனக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சி வேறு ஏரியாவுக்கு. வேறு ஏரியாவுக்கு எங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டேன். திருவண்ணாமலை சைடு வானாவரம் என்னை போட்டாங்க, நான் அங்கே போகிறேன், நான் இதை இப்போ செய்ய முடியாது, அதனால் ருத்ரகுமாரை பாருங்கள், அவர் செஞ்சு கொடுப்பாரு, இன்னும் ஒரு வாரம் கழித்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து என்ன என்னைக்கு தாலுகா ஆஃபீஸுக்கு போனேன், யார் யார் என்னென்ன பதில் சொன்னாங்க அப்படிங்கிறது கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்ததுலேருந்து என் லெட்ரு அங்கே போயிட்டு வந்ததுலேருந்து விவோ அம்மாக்கிட்ட பேசுனதுலேருந்து எல்லாமே நான் வந்து வீடியோ ரெக்கார்டாக ஷூட் பண்ணி வச்சுருக்கிறேன். இவங்க வந்து எனக்கு மாற்றி தரல அப்படின்னாக்க கலெக்டர் ஆஃபீஸில் வந்து இன்னொரு மனு கொடுக்க போகிறேன். மனு கொடுத்துட்டு நேராக ஹைகோர்ட்லேயும் ரெட்டு போட போகிறேன். அதுலேயும் ஒன்றும் ஆகலைன்னா நான் அப்புறம் தீ குளிக்கிறத தவிர எனக்கு வேறு வழி தெரியலைங்க. ஏன் சொத்தை திருடுறதுக்குமா சுறுசுறுப்பாக வேலை செஞ்ச அதிகாரிவை, ஆனால் எனக்கு மீட்டு கொடுக்கணும்னா செய்ய மாட்டேங்கிறாங்க. என்னை அழைச்சல் விட்றாங்க, நடக்கிறாங்க. கிட்டத்தட்ட மூணு மாதமாக நடந்துகிட்டு இருக்கிறேன். எனக்கு எவ்வளவு செலவு மாதைச்சேரியும் சின்ன சேலத்துக்கும் போயிட்டு போயிட்டு வரணும்னா மன உளைச்சலாகி நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன். அதனால் எல்லாரும் விவசாயிவை அவங்க அவங்க சொத்தை பாதுகாத்து வச்சுங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவனை திருடாங்கள, இப்போதைக்கு அதிகாரி தான் திருடுறாங்க. அதிகாரி ஏன் அந்த வேலையை செஞ்சாங்க? அன்னைக்கு அந்த வேலையை செஞ்ச அதிகாரி இன்னைக்கு எனக்கு என் சொத்தை மீட்டு கொடுன்னு நடக்கிறேன், ஆனால் செய்ய மாட்டேங்கிறாங்க. இங்கே போ, அங்கே போ, இங்கே போ, இங்கே போகிறாங்க. என்னால் அலைய முடியல, நடக்க முடியல. அதனால் எல்லா விவசாயிக்கும் சொல்கிறேன், அவங்கவுங்க சொத்தை உஷாராக பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வரைபடத்தில் இருக்கக்கூடிய சர்வே நம்பர் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் கரடிச்சித்தூர் வடக்கு கிராம பகுதிக்கு உட்பட்ட வரைபடம் தான் இது. இதில் இருக்கக்கூடிய சர்வே நம்பர் என்னுடைய தாயின் பூர்வீக சொத்தாகும். இதுவும் தவறாக உட்பிரிவு செய்யப்பட்டுள்ளது. இதுக்கு சரியான தீர்வு கிடைக்கப்பெறவில்லை எனில் இது சம்பந்தமான வீடியோ பதிவு செய்யப்படும். பார்த்து பயன்பெறுங்கள்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.